வார்த்தைகளை பேசி பழக வேண்டும். சில குடும்பத்துல பிரச்சனை வர காரணம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தை தாங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வர காரணம் என்னன்னா, ஒரு வார்த்தை போதுங்க. ஹார்டான வார்த்தை பேசினா போதும், அது அப்படியே கணவனையும் மனைவியும் பிரித்து விடும். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் பிரச்சனை வர காரணம் என்ன? வார்த்தைகள் தான். அப்ப பாருங்க, நம்ம வார்த்தை கரெக்டா இருந்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், சமாதானமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். ஆனா நம்ம வார்த்தை சரியில்லைன்னா நம்ம குடும்பம் சீரழிந்து விடும். அல்லேலூயா. நம்ம குடும்பத்தாரோடு நம்ம பேசுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, அதை நம்ம சற்று சிந்தித்து பார்ப்போம். பிள்ளைங்களோட எப்படி பேசிக்கிறோம், கணவர் மனைவியோட எப்படி பேசுறோம், அதை நம்ம சற்று என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எதிர்காலம் பாதிக்கப்பட்டு இருக்கும். ஏன் சொன்னா, எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருப்பாங்க, அதே மாதிரி என் வாழ்க்கை என்ன ஆயிட்டு ஒன்றும் இல்லாம போயிட்டு, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் நீ எதுக்குமே லாய்க்கில்லை லாய்க்கில்லைன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதே போல என் வாழ்க்கையே அப்படியே ஆயிற்று அப்படின்னு சொல்லி சில பிள்ளைங்க வருத்தப்படுகிறது உண்டு. சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா வார்த்தையை தாங்க முடியாம எங்க அம்மா அப்பா இப்படி பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பிள்ளைங்க சூசைட் பண்ணுகிறார்கள். அது காரணமும் வார்த்தை தான். அல்லேலூயா. அதான் அந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என் உதடுகளை காத்துக்கொள்ள உதவி செய்யும், என் வாய்க்கு காவல் வையும். இன்னொரு சம்பவத்தை சொல்ல விரும்புறேன். தாமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் இருந்தான். அந்த பையனை அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, ஸ்கூல் ஸ்கூல்ல படிக்கிறதுக்காக சேர்த்துருந்தாங்க. ஆனா அந்த பையனுக்கு படிப்பு மண்டையிலேயே ஏறலை. அப்போ டீச்சர்ஸ் அவனை திட்டிகிட்டே இருப்பாங்க. உடனே ஒரு நாள் இவனுக்கு எவ்வளோதான் பாடம் சொல்லி கொடுத்தாலும் மண்டையில ஏறலை, அதனால இவனை படிக்க வைக்கிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி தாமஸ் கையில கொடுத்து விட்டுட்டாங்க. உடனே இந்த பையன் என்ன பண்ணிட்டு அவங்க அம்மா கையில வந்து கொடுக்குறான். அவங்க அம்மா அதை வாங்கி வச்சுட்டு படிச்சுட்டு வச்சுட்டாங்க. அப்போ அவன் கேட்குறான், எம்மா டீச்சர் என்னம்மா கொடுத்தாங்க, என்னம்மா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்களாம், தாமஸ் நீ தாண்டா உன் கிளாஸ்லேயே சூப்பராக படிக்கிறியா, மற்றவங்களுக்கு இருக்கிற மூளையை காட்டிலும் உனக்கு தான் அதிகமாக மூளை இருக்கான், அதனால உன்னை சமாளிக்கவே முடியல டீச்சருக்கு அதனால நீ வீட்டில் வச்சே படிப்பா, உனக்கு நிறைய திறமை இருக்கு, நிறைய டேலண்ட் இருக்கு, நிறைய அறிவு இருக்கு, உனக்கு என்னால் பாடம் சொல்லி தர முடியாது, அதனால நீ வீட்டில இருந்தே பாடம் படின்னு சொல்லி டீச்சர் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்களாம். அப்படியாம்மா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தாமஸ் என்ன செஞ்சானா கேட்டானா. ஆனால் அவனுடைய தாய் என்ன பண்ணாலாம், வீட்டில் அவனை உட்கார வச்சு ஒவ்வொரு நாளும், தாமஸ் நீ சூப்பராக படிப்படா, நீ நல்லா வருவ பாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வீட்டிலிருந்தே பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டு இருந்தாள். அல்லேலூயா. அவன் நன்கு படித்தான், கர்த்தர் அவனை உயர்த்தினார். அல்லேலூயா. அவனுடைய தாயின் வார்த்தை அவனை உயர்வுக்கு கொண்டு வந்தது யார் யார் தெரியுமா? இன்னைக்கு வெளிச்சத்துல உட்கார்ந்துருக்கோமே, இந்த லைட்டை போட்டு உட்கார்ந்துருக்கோமே, அதை கண்டுபிடிச்சவரே அவர்தான், தாமஸ் ஆல்வா எடிசன். அல்லேலூயா. அதுல டீச்சர் ஒரு வார்த்தை எழுதியிருந்தாங்களா, உங்க பையனுக்கு எரும மாட்டு மண்டை என்ன சொல்லி கொடுத்தாலும் மண்டையில ஏறாதுன்னு சொல்லி எழுதியிருந்தாங்களா டீச்சர். அந்த எரும மாட்டு மண்டை அவங்க தான் என்ன பண்ணாரு, இந்த லைட்டையே கண்டுபிடிச்சாரு. அல்லேலூயா. அந்த டீச்சர் நீ எதுக்குமே லாய்க்கில்லைன்னு அனுப்பிட்டாங்க. அந்த தாயும் நீ எதுக்குமே லாய்க்கில்லைன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு தாமஸ் ஆல்வா எடிசனின் வாழ்க்கை அது கேள்விக்குறியாக இருந்திருக்கும். ஆனா அன்னைக்கு அவனுடைய தாயார், நீ நல்லா வந்துருவ, நீ நல்லா படிச்சிருவ, உன் எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொல்லி நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லி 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 அவனை வளர்த்தார்கள். இன்னைக்கு நம்ம எல்லாரும் வெளிச்சத்துல இருக்கும்படிக்கு கர்த்தர் ஒரு நல்ல மனிதனை உருவாக்கி தந்தார். அல்லேலூயா. நம்ம தாத்தாமார் பாட்டிமார்லாம் இருந்த காலத்தை கேளுங்க, இருட்டில் தான் இருந்திருக்காங்க. மெழுகுருத்தி வச்சு தான் படிப்பாங்களாம். லைட்டு மணெண்ணெய் லைட்டை வச்சு தான் என்ன செய்வாங்களாம் இருப்பாங்களே, வெளிச்சம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நம்ம விதவிதமாக பல்பு போட்டு